என்று தெரியவில்லை. அப்படியா? சரி சரிங்க. பரவாயில்ல, லைவ் முடிச்சிடலாம் இப்ப.
ஓகே, டைம் முடிஞ்சு விட்டது. டைம் முடித்துக் கொள்ளலாமா?
சாப்பிடலாம். ஆமா, சாப்பிடலாம் வாங்கினேன். அது ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆமா, எனக்கு அதை சாப்பிட மனசில்லை. அதை அப்படியே விட்டுட்டேன் அக்கா. சூப்பர் சூப்பர்ப்பா. அது வந்து நீங்க வேணும்னா நீங்க எங்கிட்டாவது நம்ம கையால வாங்கி அதை, ஆமா, அதை பார்த்துட்டா சாப்பிடணும்னு தோணாது. வேற யாரையாவது வாங்கி அதை கடையில கொடுத்தா அறுத்து வாங்கிட்டு வந்தா சாப்பிடலாம். இல்லை கடைக்கு போனா சாப்பிடலாம் முயல் கறி. முகத்தை தாண்டி தான் வாய்க்குள்ள போக வேண்டும் அன்பு சகோங்கிறாங்க.
ஆமாம்,
ஆமா, இங்க போகும்போதே அவங்களுக்கு அது எடுக்காது. அவங்க கையில கூட தொடறதுக்கே பிடிக்காது அவங்களுக்கு.
நாக்கு ருசி பார்த்து உள்ளே தள்ளும். நாக்கு இதே முதல் டேஸ்ட் பார்க்குது. அது ஓகே சொன்னாதே, நாக்கு ஓகே சொன்னாதே உள்ளே போகும்.
அப்படிலாம் அவங்க வந்து அசைவம் ரொம்ப சாப்பிட விரும்ப மாட்டாங்க. சைவம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அப்படி பழகிட்டா ஆமா, அசைவம் சாப்பிட மாட்டாங்க. அது எவ்வளோதான் டேஸ்டா வச்சாலும் பிடிக்காத ஒன்றை கொடுத்தா யாருமே சாப்பிட மாட்டோம்ல, அது மாதிரி.
நாக்கு ருசி பார்த்துட்டு வராது. ருசி பார்க்கணும் ஃபஸ்ட்டு. சரி, நீ ரெண்டு நிமிஷம் இருக்கே லைவ் முடிய. Two minutes. ஆ, like போடாதவங்க லைக் போடுங்க, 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 லைக் லைக். ரெண்டு நிமிஷம் இருக்குது, ரெண்டு லைக் போட்டுங்க. இருபதாயிரம் லைக்.
ஆறு பேர் இருக்கீங்களா? இல்லையா? ஜீரோ காட்டுற மாதிரியே இருக்கே. இப்போ ஒரே ஒரு
பத்தொம்பது லைக், இன்னும் ஒரு லைக் யாராவது போடுங்க. இருபது லைக் வரட்டும். ஒருத்தன் ஆயிரம் லைக்கு, ஐநூறு லைக்கு, ஆயிரம் லைக்குன்னு போயிட்டுருக்காங்க. நம்ம இருபதுக்கே. அக்கா, எங்கள் வீட்டில் கூட நானும்
அக்கா, எங்கள் வீட்டில் கூட நானும் அப்பா அண்ணா குட்டீஸு அசைவம் சாப்பிடுவோம். ஆனால் எங்கள் அம்மா சாப்பிடவில்லை. எங்கள் அம்மா கறி நல்லா சமையல் பண்ணும். ஆனால் க கறி வந்து அம்மா கறி நான்வெஜ் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. ஆமாம் ஆமாப்பா. இப்போ நம்மளே சமையல் பண்ணுறோம்ல, சாப்பிட முடியாது. சமையல் பண்ணோன்னே சாப்பிட முடியாது. இப்போ நான் மதியம் சமையல் பண்ணுறேன்னா பசியே எடுக்காது. அந்த நேரம் வந்து சாப்பிட முடியாது, வயிற்றுக்கு கூட சாப்பிட முடியாது. திரும்ப பழசு பட்டெல்லாம் கிடக்கும் பாருங்க மறா நாள், அப்போ தான் கொஞ்சம் சாப்பிட முடியும். சமையல் பண் சில பேர் வந்து சமையல் பண்ணி தருவாங்க, நல்லா சமையல் பண்ணுவாங்க, சுத்தமாகவே சாப்பிட மாட்டாங்க அசைவம்.
திரும்ப லைவ் மாறி.
அசைவம் நல்லா சமைப்பாங்க, ஆனால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. திரும்ப லைக் போட முடியாதா? முடியாதா? முடியாதாண்ணா?
திரும்ப லைவ் நாளைக்கு அன்பு ப்ரோங்கிறாங்க. அவங்க லைக்கை பற்றி பேசுகிறாங்க, நீங்கள் லைவ் பற்றி பேசுறீங்க.
லைக்கா?
ம். திரும்ப லைக் போட முடியாதுங்கிறீங்களா? சரி, லைவ் முடிச்சுக்கலாமா? ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
Okay bye. Murugan மாமா. அன்பு ப்ரோ.
முருகன் மாமா பாய்ன்னு சொல்கிறாங்க மாமா.
கோகுல் ப்ரோ.
அன்பு ப்ரோ பாய். அன்பு ப்ரோ பாய் சொல்கிறாங்க. சின்ன வயசு எங்கள் அம்மா சின்ன வயசில் இதுவரை அசைவம் சாப்பிடுவதில்லை. ஆனால் கறி குழம்பு மீன் குழம்பு எல்லாம் சமைக்கும் எங்கள் அம்மா. ஆமாம் ஆமாப்பா, சில பேர் நல்லா சமையல் பண்ணுவாங்க, ஆனால் சாப்பிடவே மாட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே சாப்பிட மாட்டாங்க. அன்பு ப்ரோ பாய் சொல்கிறாங்க மாமா. அன்பு ப்ரோவும் பாய் சொல்கிறாங்க. லைவ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு, ஆமாம், இவ்வளோ நேரம் கமாண்டு போட்ட நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் நாளைக்கு திரும்ப சந்திக்கலாம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். பாய் பாய். லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிக்க மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாமா? பாய் பாய்.